கிளிக் பண்ணிக்கோங்க. விஜயா வந்து சத்யா மேல இருக்க கேஸை வாபஸ் வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா? ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன் அப்படின்னா இப்போ ஏற்கனவே வந்து விஜயா மீனாவை எப்படிங்க அனுப்பலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ விஜயா பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, இந்த விஷயத்தை வச்சு முத்து மீனாவை நான் வந்து துரத்தி காட்டுறேன் அப்படின்ற மாதிரி இப்போ ரோஹன்ட்ட சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ விஜயா இப்போது இந்த கேஸை வாபஸ் வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா? இப்போ லாயர் என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, உங்கள் அம்மா அந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்கன்னா இந்த கேஸை ஈஸியாக முடிச்சிடலாம், சத்யா எந்த பிரச்சனையும் இல்லை, ஸோ அதனால் இந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்க பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் விஜய் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, முத்து மீனா வீட்டை விட்டு வெளியே போனால் அந்த கேஸை வாபஸ் வாங்குறேன், இல்லைனா வாங்க முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னதால் இப்போ திரும்பவும் முத்து மீனாவும் லாயரை பார்த்து பேசுகிறாங்க. லாயர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த கேஸ் வந்து கொஞ்சம் செலவாகும், ஒரு 5 லட்சம் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துவுக்கும் மீனாவுக்கும் செம்மையாக ஷாக் ஆகுது. ஏன்னா அவ்வளோ காசுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றதால கொஞ்சம் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ அந்த லாயர் இப்போது இந்த பிரச்சனையை கோர்ட்டுக்கே போகாமல் நான் வந்து முடிச்சு வைக்கிறேன், நீங்கள் பணத்தை ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி இப்போ முத்து மீனாவை அனுப்பி வச்சுறாங்க. இப்போது முத்து மீனா ரெண்டு ஒரு கிட்டான சூழ்நிலை இருக்காங்க. ஒன்று, இப்போது சத்யாவை காப்பாற்றணும், கேஸை வாபஸ் வாங்கணும்னா வீட்டை விட்டு வெளியே போகணும், அப்படி இல்லாட்டி பணம் தேவைப்படுது. இப்போ பணத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ அந்த மாடியில் ரூம் கட்டுறதுக்கு கொஞ்சம் பணம் வச்சுருந்தாங்க இல்லையா, ஸோ அந்த பணத்தை கொண்டாந்து கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ முத்து மீனாவும் இப்போ பணத்துக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய பெரிய கேள்விக்குறி தான். இது ஒரு பக்கம் இருக்க, சீதாவுக்கு பார்த்த மாப்பிள்ளை ஃபோன் பண்ணி இந்த சம்மந்தம்லாம் எனக்கு வேணாம், எங்கள் வீட்டில் வந்து இதை நிறுத்த சொல்லிட்டாங்க, நானாக இருந்தேன்னா சீதாவை ஒன்று அவங்க வீட்டுக்கு போவானான்னு சொல்லிருப்பேன், இல்லைனா அவங்க வீட்டுக்கு மொத்தமாக அனுப்பிச்சிருப்பேன்ற மாதிரிலாம் கொஞ்சம் ஓவராக பேச முத்து வந்து செம்மையாக திட்டி ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் சீதாவுக்கு சந்தோஷமாக இருக்குது, இந்த கல்யாணம் நின்றுச்சுன்னு உடனே சீதா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ இப்படியாக நாளைக்கு எபிசோடில் லாயர் பார்த்தீங்கன்னா இப்போ விஜயாவை தேடி பார்வதி வீட்டுக்கு வராரு. அப்போது சத்யா மேலே கொடுத்த அந்த கேஸை வாபஸ் அவங்க சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு விஜயா அப்படி வாங்கினா எனக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்க, லாயரும் அதுக்கு நான் உங்களுக்கு பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல விஜயா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா விஜயாவுக்கு பணத்தாசை இருக்குது அப்படின்றதால அதை வச்சு இப்போது விஜயாவை லாக் பண்ணுறாரு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த டீலை வந்து விஜயா ஓகே பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வெறுமனே இப்போ மீனா முத்து வீட்டோட வெளியே போகிறது அவங்களும் லாபம் இருக்குது. இதுவே இந்த கேஸை வச்சு ஒரு 4 லட்சம் 3 லட்சம் பணம் கிடச்சுன்னா அவங்களுக்கு லாபம் தானே. ஸோ அப்படி பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ முத்து மீனா பார்த்தீங்கன்னா அந்த கையில் அந்த காசை வந்து அவங்கள்ட்ட லாயர்கிட்ட கொடுத்து அந்த காசை வச்சு தான் இப்போ இந்த கேஸை வந்து லாயர் முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். விஜயா இந்த கேஸை வாபஸ் வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா? இதில் காமெடி என்ன அப்படின்னா, இந்த ரோகிணி பண்ண வேலை தான். வெயில போன ஓனான எடுத்து வெட்டியில் விட்ட கதையாக சும்மா அந்த பிரச்சனையை நின்று விட்டு இப்போ தான் தலையில் தானே மணல் போட்டுவிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேல் யாராலையுமே இந்த ரோகிணியை காப்பாற்ற முடியாது. சீக்கிரமாக அந்த ரோகிணி மாட்ட தான் போகிறாங்க.